பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுமி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் இன்றைக்கி வந்திருக்கேன் கோயிலுக்கு. பார்ப்போம்.
ஆ
இன்றைக்கி எல்லா மீன் குட்டிங்களுக்கும் சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
ம் போடு. ஆ
பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்கன்னுட்டு.
ஆ அடேங்கப்பா, பசியில் இருக்காங்க எல்லாரும்.
ஆமாம்.
கொஞ்சம் குப்பையாக இருக்குது, க்ளீன் பண்ணணும். பண்ணுவாங்க. தூக்கி அப்படி விசிறி போடு. அப்படி போடு. அதே தான். சவுண்டு கேட்குதா? கேட்க வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஆனால் பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். ஓம் முருகா, ஓம் முருகா,
ஓம்
ஓம் சரவண பவ, ஓம் நமோ நாராயண விஷ்ணு பரமாத்மா.
ஓம் சரவண பவ. ஓம் நாராயணா.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக. இங்கே பாரு எவ்வளோ அலை கடல் என்ன தெ எழுந்து வராங்க பாரு, எவ்வளோ பேர் வராங்க பார்த்தியா? ஆ போடு போடு, விசிறி போடு இன்னும்.
ம் ம் இல்லை, நீ போடு உன் கையால், நான் மட்டும் போட்டா எப்படி?
இந்தா பங்கெடுத்து.
எந்த இந்த புனித காரியம் இது இல்லையா?
ஆமாம், ஏன்னா சரி, இதுதான் என்னோட பெரிய வேலையே.
ம் போடுங்க, மழையாக தூவுங்க சாப்பாடு.
அவ்வளோதான், ஒரு நிமிஷத்தில் எல்லாம் காலி. அங்கே பாரு, அவ்வளோ பசியில் இருந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் எல்லாம் ஒன்று கூட பேலன்ஸ் இல்லை.
செம பசி. அங்கே அந்த அந்த கடைசியில இருந்து இங்கே வரணுங்க. அந்த கடைசியில் இதை பாருங்க எவ்வளோ வேகமாக நீந்தின்னு வந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
ஒரு வாத்து வருது இங்கே பாரு, வாத்து. ஆ காலி ஆகுதுல்ல, இவ்வளோ பேர் இருக்காங்களா, பத்தாது இல்லை.
பசி வந்துச்சு அதுக்கு. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு,
போகலாமா?
நீ சாப்பிடுன்னா ஒன்று தான் வந்திருக்கு, மீதி எல்லாம் அங்கேயே இருக்கா?
ஆ அவங்க போடுறாங்கல்ல, வா.
ஆ ஓகே, பாய்ங்க எல்லாருக்கும். ஒரு நாள் இந்த குளத்தை சுற்றி பார்க்கலாம் டைம் இருக்கும்போது. Tata, take care.